ஏ பத்திராளி, ரொம்ப நேரம் கீழேயே உட்கார்ந்துருக்கேன், என்னத்துக்கு?
இரியோ இரியோ, ஒரு 5 நிமிஷம்.
என்னத்த 5 நிமிஷம் 10 நிமிஷம்னு உட்கார்ந்து அரை மணி நேரம் ஆகுது. மணக்குவு. ஏ இவள, நான் ஒன்னும் எடுத்துட்டு வரலையே, என்னத்த கறிகிரி வச்சிட்டு இருக்கே அப்படி?
அட இரியுமா, இவர் ஒருத்தர் இரியும், உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ்.
சப்ளைஸா? இவ சப்ளைஸ் தந்தா பெரிய அணுகுண்டுல வப்பா. இங்கரே, நீ அதை செய்ய இதை செய்ய செஞ்சு தந்துட்டு 500 ரூபா 1000 ரூபான்னு கேட்காத. என்கிட்ட 5 பைசா கிடையாது.
ஆமா கொல்ல, அப்ப நான் ஆக்கி போடுறது எல்லாம் உங்கள்ட்ட இருந்து பணத்தை புடுங்கிறதுக்குன்னு நினைச்சிட்டு இவ்வளவு நாளா தின்னுட்டு இருக்கேரு.
அப்படி இல்ல, திடுத்துப்புன்னு சிக்கன் மட்டன் நான் வாங்கிட்டு வராம எங்க போய் வாங்கிட்டு வந்த? எடு பாப்போம்.
<laughs> பிரியாணி வச்சங்க.
என்ன டீ அதிசயம், பிரியாணி கிரியாணி எல்லாம் வச்சிருக்க. அம்மா என்ன மனம் மணக்குது. என்னத்துக்கு? கல்யாண நாள் இல்ல, பிறந்த நாள், என்ன விசேஷம்?
ஏங்க, பசும்பால் கறந்து 20 லிட்டர் கொடுத்தோம்ல, அதுல கிடைச்ச சந்தோஷத்துல வச்சிருக்கேன். அடுத்து 60 லிட்டருக்கு 6 டப்பா வருது.
என்னட்டி பத்திராளி, போற பாக்க பார்த்தா அண்ணாமலை பாட்டுக்கெல்லாம் போவ போல இருக்கு. சரி சரி, எப்படியோ உன் கையை நம்பி உனக்கு பணம் வருவில்ல, அது வரைக்கும் சந்தோஷம். வேற பிரியாணி இருக்குவா?
மழை போல இருக்கு, நீர் தின்னு.
கறி நான் எடுக்கல, வீட்டுக்குள்ள கறியும் இல்ல, எங்க இருந்து இவ செஞ்சுட்டு இருந்திருப்பா?
பத்திராளித்தா, ஆச்சி ஒத்தைக்கு நின்னு பிரியாணி கொடுக்க முடியலையே, உங்களையும் கூப்பிட்டுட்டு இருக்காவ. சீக்கிரம் வரணுமா, கூட்டம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருந்தாவ.
கூட்டமா? ஆச்சி என்னத்துக்கு பிரியாணி கொடுக்காவ? என்ன பண்ணிட்டு இருக்கா இவ?
இன்னும் 2 நிமிஷத்துல அங்க வந்து நிப்பேன்னு சொல்லி. மக்கா, எல்லாரும் தின்னுக்கிட்டு தான் போகணும், மன நிறைவோடி போகணும். நம்ம செஞ்சு வச்சிருக்கிறத பார்த்தா அடுத்தடுத்து ஆர்டர் வரணும்னு ஆச்சிக்கிட்ட சொல்லு. சீக்கிரம் வாங்க என்ன.
எடி என்னது நடக்குது?
ஏங்க, முத முத எனக்கு ஆர்டர் கிடைச்சிருக்கு, பெரிய பிரியாணி டப்பால போட்டு எல்லாருக்கும் பிரியாணி கொடுத்துட்டு இருக்கேன்.
ஏ பியாதியில போவா, ஊருக்கேவா கொடுக்க?
ஆமா, பிசினஸ் தொடங்க போறோம்ல, எல்லாருக்கும் கொடுத்து எடுத்து செஞ்சாதான் நம்ம பிசினஸ் ஆரம்பிக்கணும் ஊருக்கே தெரியும்.
என்னது இந்த ஒரு மாட்டை வச்சு பாலை கறந்து பிசினஸ் கொடுக்கல அதுவா?
ஆமாங்க, எவ்வளவு ரூபாய்க்கு 20 லிட்டர் பால் சும்மாவா வித்திருக்கேன்.
1500 ரூபாய்க்கு வித்து ஊருக்கே 1 லட்சம் ரூபாய்க்கு பிரியாணி போடுத.
1 லட்சம் இல்லைங்க, ஒரு 50-60,000 ரூபாய் போலதான். அப்பந்தான் 4 பேருக்கு தெரியும் இன்னார் வீட்டுல இப்படி இப்படி நடக்குதுன்னு. ஒரு 2-3 பேர் போய் சொல்லி சொல்லி சொல்லிதான் பிசினஸ் பாம் ஆகும்.
பிசினஸ் பாமாகுமா? அட பைத்தியார சிரிக்கி, 60,000 ரூபாய்க்கு எங்க போன? ஏ அம்மா, நான் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சதெல்லாம் வித்து பொறைக்க அவ்வளவு வாயில போடுதாலே வா.
நீர் என்னத்தை பேசிட்டு கிடக்கீரு? உமக்கு பிசினஸ் பத்தி என்ன தெரியும்? நீ பிரியாணியை தின்னுட்டு போவோம், நாங்க போறேன். பிசினஸ்னா என்னதுன்னே தெரியாது, அதுக்கு முன்னாடி இவ்வளவு வாய் பேசுறாரு.
இப்போ பத்துராளி, அட பாதவத்தி மொவல, இவள நான் என்னன்னு கொண்ட அளவுக்கு ஊருக்கே சமைச்சு போடுற அளவுக்கு பெரிய ஆள் ஆயிட்டாளா?
1200 ரூபா போலதான் நான் பால் வியாபாரத்துல கிடைச்சிருக்கும். இவ 60,000 ரூபாய்க்கு, அட இவளை எங்க கொண்டு போய் நான் அளதுக்கு? எதுக்கு இப்படி முட்டாள்தனமாட்டு பிரியாணி செஞ்சு போடுதா ஊருக்கே? பிசினஸ் மோரன்ட்டு. அட சவத்தை, இவளை கொண்டுகிட்டு எந்த நகையை அடகு வச்சு செஞ்சான்னு தெரியலையே.
எல்லாருக்கும் உண்டு. இந்தாக்கா, வாங்கிட்டு போ. ரொம்ப நன்றிக்கா. உங்க மனசு யாருக்குமே வராது. கிடைச்ச காசுல எங்களுக்கு சாப்பாடு போடுது எல்லாம். அழகி இன்னும் நிறைய லிட்டர் பால் கறந்து நீங்க பிசினஸ்ல பயங்கர பெரிய ஆளாகணும்.
சரி சரி, கூட்டம் வந்துடாம போ வாங்கிட்டு.
யாருக்கு என்ன வேணுமோ கூச்சப்படாம கேளுங்க.
எப்படி ஒரு மாடால 20 லிட்டர் பால் ஒரே நேரம் கறக்க முடியும்? அதுக்கு அடுத்து ஆர்டர் வருதுன்னு சொல்லுதா அந்த அக்கா. பேசாம நம்மளும் நாலு மாடு வாங்கி விட்டுறலாம் போல இருக்க. பிசினஸ் தொடங்க அளவுக்கு இந்த அக்கா பெரிய ஆளாயிட்டாவளே.
எடி, முள்ள மட்டும் கொஞ்சம் குறைச்சிருக்கலாம் டி. நல்லா இருக்குது பிரியாணி. இருந்து சாப்பிடுங்க டி, பிரியாணி நிறைய இருக்குது. வாங்கிட்டு வாங்கிட்டு ஓடுகியா.
அங்கன தள்ளி இருந்து சாப்பிடுதாச்சி.
சரிட்டி, வேணும்னா கேளுங்க திங்கரு. அடியில ஒரு அண்டாலையும் பிரியாணி தான் இருக்குது. அங்க நாலு ஆடு வாங்கி விட்டுருக்கா. வேணும்னா வாங்கிட்டு தின்னுங்க, வயிறு நிறைஞ்சு தான் போகணும். எடி, திங்கது இல்ல, எல்லாவளும் வீட்டுக்கு பசும்பால் நாங்க தான் கறந்து தருவோம், புரிஞ்சுவா? எவளாச்சும் பாக்கெட் பால் வெளியே வாங்கணும், வாங்கி எடுக்க திரும்பி தின்ன பிரியாணி மொத்தத்தையும்.
உங்கள்ட்ட தான் ஆச்சி வாங்குவோம். நாங்க பத்திராளி அக்காட்ட சொல்லிட்டோம்.
சரி சரி, கிளம்புங்க கிளம்புங்க.
நிறைய மீதி இருக்கா? நான் வேணா கொண்டு போறேன் ஆச்சி.
திங்கிறதுக்கு ஆள் இருக்கு, நீ பொச்சுக்கிட்டு நில்லு. இந்த பத்திராளி எங்கிட்டி போனா? எடி, ஓனரையே காணல.
யாச்சி, என்ன எல்லாரும் வாங்கிட்டாங்களா?
ஏம்மா தங்கச்சி, நல்லா இருக்கு சாப்பாடு. நீ இன்னும் மென்மேலும் வளரணும். தெரிஞ்சவியல்ட்டெல்லாம் நான் சொல்லுதேன்னா.
சரி அண்ணே, நல்ல வயிறார யாச்சி, வயிறார சாப்பிடுங்க.
ஆட்டுண்டே, நான் நல்லா தான் திங்க, நல்லா இருக்குது.
அழகு என்ன போன் பண்ண மறந்துட்டேன்.
ஏடி, இங்க வாட்டி.
இருங்க ஆச்சி, ஆர்டர். ஆமா அண்ணே, ஆமா, இன்னைக்கு தான், ஆமா, இன்னைக்கு தான் பெருசா ஆர்டர். ஆமா ஆமா. யாரு? துணையா? துணை முதல்வரா? என்ன என்ன இந்த ஆமா, கம்பெனி ஸ்டார்ட் பண்ணது நான் தான். பேரு பத்திராளி முதல்வர்னு போடுங்க. துணை முதல்வர் வந்து ஆச்சி. ஆமா அண்ணே, அவியலுக்கு தான் இந்த டேஸ்ட் எல்லாம் தெரியும், பக்குவம் தெரிஞ்சு பால் கறக்கக்கூடியவிய. ஆ சரி. ஆ ஆ ஆ. ஏக்கா, என்ன செயலாளருக்கு போடுங்க அக்கா. சரி அண்ணே, சரி சரி, நான் வைக்கிறேன். இங்க கொஞ்சம் வேலையா இருக்கு, எல்லாம் முடிச்சிட்டு உங்களுக்கு ரெண்டாவது போன் போடுவேன். ஆமா ஆமா ஆமா. 25ஆ? சரி, பரவாயில்ல, சின்ன ஆர்டர் நாங்க எடுப்போம். 25 லிட்டர் தானே, எடுப்போம் எடுப்போம். அண்ணா, ஒரு 10 நிமிஷத்துல போன் போடுவேன். சரி அண்ணா, சரி.
ஏ ஏட்டி பத்துராளி, ஆச்சியை போய் துணை முதல்வரா போட்டிருக்கியாட்டி. ஆச்சிக்கு சந்தோஷம் பொறுக்க முடியல, வாயில இருந்து பொங்கி வழிய விட்டி.
என்னக்கா, எனக்கு ஒரு பதவி தரலாம்ல?
ஏக்கா, அக்கா, என்ன செயலாளரா போடுங்க அக்கா. ஏ பேஜ்ல போடுற, நான் எலெக்ஷன்ல நின்னு சேச்சிட்டு நிக்கேன். செயலாளர் போடு பொருளாளர் போடுன்னு. யா சி என்னவோ சொன்னாவல, சிஏவா என்னவோ சொன்னாவ பத்துக்கோ, கோசியேவா கோசியே என்னவோ சொன்னாவ. அதுக்கு ரெண்டு பேர் வேணுமா? ஆச்சிக்கு தான் எல்லா பக்கமும் தெரியும். அதனாலதான் ஆச்சியை ரெண்டாவதா போட்டிருக்கேன். வேற ஏதாவது பதவி பொறுப்பு சொன்னாவீங்கன்னா உங்க ரெண்டு பேரையும் போடுது, அவ்வளவுதானே.
இந்த மாதிரி மனசு யாருக்கு வரும்? நாம சேர்க்கது இல்லாம கூட இருக்கவியலையும் சேர்க்க வைக்கிறது. பத்திராளி, ஒரு வாளி பிரியாணி வீட்டுக்கு தந்து விட்டுருமாக்கா.
சரி அண்ணா, வேணுங்களவு எடுத்துட்டு போங்க.
எடி, அந்த சிறுக்கி முக வாரா பாரு. எடி, இவளுக்கு தொண்டை சரியாயிட்டா?
ஆயிருக்கும்னு நினைக்கேன். நம்மளையே தான் பார்க்காச்சி. லட்சுமி எக்கா வந்து சாப்பிடுக்கா. சும்மா இருக்கீதா, அவ அவ போக்குல போட்டும்.
எடி, பிரியாணி வேணும்னா வாங்கு. இங்க இருந்து பாடம் படிச்சுக்கிட்டு இருக்க, இவ்வளவு நிப்பாட்டி விடல. பொச்சுக்கிட்டு போ சொல்லிட்டி.
லட்சுமி அக்கா, பிரியாணி திங்கியா?
எடி, என்ன ஆபரேஷன் பண்ண தொண்டை சரியாகலையா? இன்னும் மோசமா இல்லாத மாதிரி இருக்கும்.
இல்ல லட்சுமி, எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கோம், சரி வந்து இது பண்ணிக்கன்னு தான் சொன்னோம், வேற ஒண்ணும் இல்ல. உனக்கு விருப்பம் இல்லைன்னா நீ கிளம்பு. இங்க நின்னுகிட்டு எதுக்கு போட்டு நாங்க நல்ல விஷயமா பண்ணுதோம். இன்னைக்கே சண்டை என்னத்துக்கு போ.
போயிட்டா இல்லாட்டி போக்கட்டுவா.
சும்மா இருங்க ஆச்சி. இந்த ஆச்சிக்கு வாய் இருக்காது. சும்மா இருங்க சும்மா இருங்க சொல்லிட்டு இருக்கேன். அவங்க மறுபடியும் இருக்க பிரியாணி சட்டியா தூக்கி போட்டு உடப்பா. நம்ம அழுதுகிட்டு போவோம். அவகிட்ட தான் சேர்க்க முடியல நமக்கு. பின்ன என்னத்துக்கு வம்ப வம்ப இழுத்துட்டு இருக்குதியா?
எவகிட்ட சேர்க்க முடியாது. இந்த ஒண்ணுக்கு அவதாக்கிட்டியா? ஏட்டு, இவன் என் காலுக்கு ஆவாளாட்டி. எனக்கு முந்தர ஆரத்து குடுத்து கூட இவ கூட என்ன பேசணும்னா மோரல் இப்ப மோரல. ஏட்டு, பிரியாணி மீதி இருக்கு, என்ன செய்யுது?
ஏச்சி, ஆள் ஆளுக்கு ஒரு வாளியை வாங்கிட்டு போனா எல்லாம் சரியாயிரும்.
ஊர்ல உள்ள எல்லா வேலையும் நம்பில வாங்கணும். 80 90 பிரியாணி கிட்ட சொன்னனே, வந்திருக்கிறது ஒரு 40 பேர் வந்து வாங்கி தின்றுப்பாங்களா? ஆமா அக்கா, 90ல 40 போனா 50 பிரியாணி இருக்குவா. ஒண்ணு இல்லக்கா, ஆளுக்கு 10 10 எடுப்போம். 2 நாள் சூடாக்கி தின்னா நல்லா இருக்குமக்கா.
ஆமாடி, நாசமத்து போன லட்சுமி வீட்டுல கொண்டு தட்டுவான். கடக்க போற பக்கத்துல. ஏடி, எனக்கு அவளை பார்த்தாலே பிடிக்க மாட்டேங்குது, கோவம் கோவமா வருவடி.
யாச்சி, சத்தம் போடாதே யாச்சி, அவ காதுல கேட்டுறாம. நானே ஒரு பிசினஸ் இன்னைக்கு தான் தொடங்கலாம்னு இருக்கேன், நீங்க வேற.
உனக்காண்டி விடுங்க. பிசினஸ் வேற மாதிரி இருக்க பிசினஸ்னால நான் சும்மா இருக்கேன். இதுவே நீ ஒழுங்கா பிசினஸ் பண்ணிருந்தேன்னு வை, நான் அவளை விட்டுக்கவே மாட்டேன்.
ஒழுங்கா பிசினஸ்? அப்ப இது ஒழுங்கா இல்லையா? இது என்ன பிசினஸுக்கா?
அட சவத்துல போவ யாச்சி. என் வள்ளி, ஒழுங்கான பிசினஸ் தான், சும்மா இரு. கொஞ்சம் விட்ட பால் பொடியை கலந்து கொடுக்குறது எல்லாத்தையும் உண்மையை சொல்லிடுவா போல இருக்கு. சரி யாச்சி, வாங்க, அண்டா அண்டாவா எடுத்து எல்லாரும் வீட்லயும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து பிரியாணி தீர்த்து முடிப்போம்.
ஆமா ஆமா, இப்படியே வச்சிருந்து இருக்க பிரியாணி நாசமிட்டு போயிடும். வா தூக்கு.
எப்படி இந்த மாடு 20 லிட்டர் பாலை ஒரே நாள்ல கறந்தது? இப்படியே இதை விடக்கூடாது. என்ன பாடி என்ன படுத்துதாலுவோ? இவளால நான் சும்மா விட்டா நல்லாவா இருக்கும்?
ஆமா மேம், ப்ளூ கிராஸ்ல இருந்து தான் கால் அட்டன் பண்ணிருக்கோம். சொல்லுங்க, உங்க கால்நடைக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா?
சார், எங்க வீட்டு பக்கத்துல ஒருத்தி பால் கறக்கேன்னு ஒரு மாட்டை கொடுமைப்படுத்தி ஒரே நாள்ல 20 லிட்டர் பால் கறந்திருக்கா சார். அது மட்டும் இல்லாம 60 லிட்டர் பால் ஆர்டர் வாங்கியிருக்கா சார். அவ வீட்டுல ஒரே ஒரு மாடு தான் இருக்குது சார்.
என்னம்மா சொல்றீங்க? ஒரு மாட்டுல இருந்து 20 லிட்டர் பால் கறந்துருக்காவளா? ஏமா, அட்ரஸ் சொல்லுங்க, நாங்க வந்து செக் பண்றோம். உண்மையா இருந்தா அவங்கள பிடிச்சி ஜெயில அடைச்சு போட்டு 50,000 ரூபாய் அபராதம் வாங்குவோம். பொய்யா இருந்துன்னா கால் பண்ண உங்களை சும்மா விட மாட்டோம்.
பொய் ஒண்ணும் கிடையாது. வடக்கு தெரு, வலது பக்கம் வந்தீங்கன்னா பிள்ளையார் கோயிலு, அதுக்கு ஆப்போசிட்ல ராசமலை தான் வீட்டு வாலு. அந்த பொம்பளைக்கு பேரு பத்திரக்காளி, மாட்டு பேரு அழகி. ஒரே மாடு ஒரே ஒரு தொழுவத்துல நிக்குது.
கண்டிப்பா நாங்க வந்துருந்தோம்.
என்ன பாடுபடுத்துதா பத்திரக்காளி, வாட்டி வச்ச ஆப்பு.